அனைவருக்கும் இனிமையான இரவு நேர வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
News First headlines.
பிரதான அனுசரணை.
ஆங்கர் குணவளமிடமிருந்து ஒரு லட்சம் ரூபாய் வீதம் ஐநூறு லட்சம் ரூபாய் பெறுமதியான பண வைப்பினை வெல்லுங்கள்.
செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு விரிவான அறிக்கை. வலிந்து காணாமலாக்கப்படுதல், கொலைகள் தொடர்பில் விசாரித்து வழக்குகளை தொடர நிரந்தர சுயாதீன அலுவலகம் ஒன்றை ஸ்தாபிப்பதற்கு ஆணைக்குழு அழைப்பு. மேல் நீதிமன்றத்திற்கு புதிதாக பதினெட்டு நீதிபதிகள் நியமனம். கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுரமும் மேல் நீதிமன்றத்திற்கு. எந்த ஒரு குற்றமும் காலத்துடன் மண்ணில் புதையுண்டு செல்ல இடமளிக்காது சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதாக நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது போலீஸ் தின நிகழ்வில் ஜனாதிபதி தெரிவிப்பு. சீனாவில் ஒரே மேடையில் கீழே தேச அணுசக்தி நாடுகள். சீன மக்கள் இராணுவத்தின் வெற்றி கொண்டாட்டம். ட்ரம்ப் அதிருப்தியில். சீனா சதி செய்வதாகவும் குற்றச்சாட்டு. ராஜித லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு. பூஜித்த தேசபந்து கோட்டை நீதிமன்றத்திற்கு.
இனி விரிவான செய்திகள். இலங்கை வரலாற்றில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான மிக முக்கிய விசாரணைகளில் ஒன்றாக கருதப்படும் இருநூறுக்கும் மேற்பட்ட மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்ட செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு வலுவான உண்மையை கண்டறியும் விசாரணைகளின் அடிப்படையில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்துமயான புதைகுழி நாளாந்தம் இறந்த காலத்தின் சாட்சியமாக மாறி வருகின்றது. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நாற்பத்தி இரண்டு நாட்களையும் கடந்துள்ளது. இன்று வரை இருநூற்று முப்பத்தொரு மனித எச்சங்களும் பல்வேறு சான்று பொருட்களும் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு செம்மணி மனித புதைக்குழி தொடர்பில் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணைகளின் உண்மை நிலையை கண்டறியும் நோக்கில் ஆகஸ்ட் மாதம் ஆரம்பித்த விசாரணைகளின் அடிப்படையில் அது தொடர்பிலான அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கை தடயவியல் நிபுணத்துவம், தொழில்நுட்ப வளங்கள் மற்றும் நிறுவன பொறுப்புக்கூறல் ஆகியவற்றின் போதுமான தன்மை தொடர்பிலான தமது ஆழ்ந்த கவலைகளை வெளிப்படுத்தி நிற்கின்றது.
செம்மணி மனித புதைகுழியில் பணியாற்றி வரும் நிபுணத்துவம் வாய்ந்தவர்களின் முதற்கட்ட கருத்துக்களின் அடிப்படையில் அங்கு கண்டுபிடிக்கப்பட்ட மனித எச்சங்களில் தொன்னூறு வீதத்துக்கும் அதிகமானவை எந்த வகையான ஆடைகளையும் கொண்டிருக்கவில்லை என்பதை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கண்டறிந்துள்ளது. மேலும் எலும்புக்கூடுகளின் நிலை, சில எச்சங்கள் ஒன்றுக்கொன்று அருகாமையில் இருப்பது மற்றும் எச்சங்களின் ஆழம் குறைவாக இருப்பதாகியவற்றை கருத்தில் கொண்டு புதைக்கப்பட்டமை சட்ட விரோதமானதெனவும் சட்டத்துக்கு புறம்பான வகையில் கொலைகள் இடம்பெற்றுள்ளமைக்கான நியாயமான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும் அவதானிக்கப்பட்டுள்ளது. வலிந்து காணாமலாக்கப்படுதல் மற்றும் நீதிக்கு புறம்பான கொலைகள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளால் மேற்கொள்ளப்படும் கடுமையான குற்றங்களை விசாரித்து வழக்குகளை தொடர நிரந்தர சுயாதீன அலுவலகம் ஒன்றை ஸ்தாபிக்க இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு அழைப்பு விடுத்துள்ளது. காணாமலாக்கப்பட்டவர்களின் குடும்பங்களின் மரபணுக்களோடு எச்சங்களின் மரபணுக்களை ஒப்பிட்டு பார்க்க டிஎன்ஏ வங்கியொன்றை ஸ்தாபிக்கவும் எச்சங்களின் வயதை துல்லியமாக கணிப்பிட கார்பன் போர்டீன் பரிசோதனைகளை முன்னெடுக்கவும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. பல்வேறு அமைச்சுக்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு வழங்கிய பதினேழு பரிந்துரைகளை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு குறித்த அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளது. மனித புதைகுழி விசாரணைகளுக்கு நீதி அமைச்சு முறையாக செயற்பட்டு நடைமுறை ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுங்கத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள முக்கிய தடயவியல் உபகரணங்களை விடுவிக்கும் செயற்பாடுகளை நிதி அமைச்சும் துரிதப்படுத்த வேண்டும் எனவும் அதில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் கொழும்பை தளமாக கொண்ட ராஜதந்திரிகளுக்கு இலங்கையின் மறுசீரமைப்பு திட்ட வரைவு தொடர்பில் நேற்று விளக்கம் அளித்தார்.
வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் பதினோரு மாதங்களுக்கு முன்னர் பதவியேற்றதிலிருந்து அரசாங்கம் அடைந்துள்ள முன்னேற்றங்கள் தொடர்பில் கொழும்பை தளமாக கொண்ட உயர்மட்ட ராஜதந்திரிகள் குழுவுக்கு எடுத்துக் கூறினார். சர்வதேச அமைப்புகளின் தூதுவர்கள் மற்றும் பிரதிநிதிகளுக்கிடையே உரையாற்றிய அமைச்சர் விஜித ஹேரத் அனைவரையும் உள்ளடக்கிய அர்ப்பணிப்புடன் கூடிய நல்லிணக்கம், மனித உரிமைகள், உலக அபிவிருத்தி உள்ளிட்ட முக்கிய விடயங்களில் அரசாங்கத்தின் உறுதியான அர்ப்பணிப்பை அவர் மீண்டும் உறுதிப்படுத்தினார். இலங்கையின் மாற்றத்தை நோக்கிய பயணத்தை தொடர்ச்சியாக அங்கீகரிப்பதுடன் அதற்கு ஆதரவாக நிற்குமாறு ராஜதந்திரிகளுக்கு அவர் இதன் போது அழைப்பு விடுத்துள்ளார். காணாமற் போனோர் அலுவலகம், இழப்பீடுகளுக்கான அலுவலகம், தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க அலுவலகம் உள்ளிட்ட உள்நாட்டு நல்லிணக்க பொறிமுறைகளை வலுப்படுத்த அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் தொடர்பில் அமைச்சர் வெளிநாட்டு ராஜதந்திரிகளுக்கு விளக்கமளித்தார். மேலும் அரசாங்கத்தின் ஊழல் எதிர்ப்பு செயற்றிட்டம், கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம் மற்றும் புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மற்றும் நிகழ்நிலை காப்பு சட்டத்தின் முன்மொழியப்பட்ட திருத்தங்களை வரைவதில் ஏற்பட்டுள்ள உறுதியான முன்னேற்றம் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பிலும் அமைச்சர் இதன்போது தெளிவுபடுத்தியுள்ளார்.
புதிய மேல் நீதிமன்ற நீதிபதிகளாக பதினெட்டு பேர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இன்று நியமிக்கப்பட்டனர். மேல் நீதிமன்ற நீதிபதிகளுக்கு நியமன கடிதம் வழங்கும் நிகழ்வு ஜனாதிபதி அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது.
விசேட தர நீதித்துறை அதிகாரிகள் பதினேழு பேர் மற்றும் சட்டமாதிபர் திணைக்களத்தில் பணியாற்றும் சிரேஷ்ட அரச தரப்பு சட்டத்தரணி ஒருவர் மேல் நீதிமன்ற நீதிபதிகளாக இன்று நியமிக்கப்பட்டனர். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்பின் நூற்றி பதினோராவது சரத்தின் இரண்டாவது உபப்பிரிவுக்கு அமைய ஜனாதிபதியினால் குறித்த நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. புதிய மேல் நீதிமன்ற நீதிபதிகளாக S S K Vithana, A M I S Attanayake, A M M M Riyal, D P Mudunkotuwa, S P H M S Herath, J Gajanithibalan, H M P R Wijeratne, D M A Seneviratne, G N Perera, A Judson, W K D S Weeratunga, R P M D R Weligodapitiya, D M R D Dissanayake, M I M Rizvi ஆகியோர் நியமனம் பெற்றுள்ளனர். நீதி சேவைகள் ஆணைக்குழுவின் சிரேஷ்ட உதவிச் செயலாளர் D M D C Bandara, சிரேஷ்ட அரசு சட்டத்தரணி ஏ ஜெயலட்சுமி சில்வா மற்றும் நீதிவான்களாக கடமையாற்றிய ஏ ஏ ஆனந்தராஜா மற்றும் K D N V Lankapura ஆகியோரும் மேல் நீதிமன்ற நீதிபதிகளாக இன்று நியமிக்கப்பட்டனர்.
எந்த ஒரு குற்றமும் காலத்துடன் மண்ணுக்குள் புதையுண்டு செல்ல இடமளிக்காது சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்துகின்றார். இன்று பிற்பகல் நடைபெற்ற நூற்று ஐம்பத்தி ஒன்பதாவது போலீஸ் தின நிகழ்வில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை வலியுறுத்தினார்.
போலீஸ் தின விழா ஜனாதிபதி தலைமையில் போலீஸ் படை தலைமையகத்தில் இன்று பிற்பகல் நடைபெற்றது. ஜனாதிபதிக்காக இதன்போது போலீஸ் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படை மரியாதை அணிவகுப்பு நடத்தப்பட்டதுடன் பதவி உயர்வு வழங்குதல் உள்ளிட்ட சில நிகழ்வுகளிலும் ஜனாதிபதி கலந்து கொண்டார்.
මනුෂ්‍ය ඝාතන, මත්ද්‍රව්‍ය ජාවාරම් හා සංවිධානාත්මක අපරාධ සිදු කරමින් නීතිය.
අපේ රටේ සොයා ගැනීමට නොහැකි වී තිබෙන අපරාධයන් හෝ අපේ රටේ සොයා ගැනීම
எமது நாட்டில் கண்டுபிடிக்க முடியாமற் போயுள்ள குற்றங்கள் அல்லது எமது நாட்டில் கண்டுபிடிக்க முடியாமற் போயுள்ள கொலைகளை கண்டுபிடிக்க முடியாமற் போனமைக்கு காரணம் போலீஸ் திணைக்களத்தின் திறமையின்மை அல்லது போலீஸ் திணைக்களத்திடம் அர்ப்பணிப்பு இல்லாமை அல்ல. பொதுவான எண்ணக்கருவில் பார்த்தால் கண்டுபிடிக்க முடியாதுள்ள அனைத்து குற்றங்களினதும் பின்னணியில் அரசியல் சக்தி, அரசியல் அதிகாரம் உள்ளது. இதுவே உண்மை. போலீஸ் திணைக்களத்தின் அதிகாரிகள் எந்தளவு ஆர்வத்துடன், எந்தளவு அர்ப்பணிப்புடன் விசாரணைகளை முன்னெடுக்க முயற்சித்தாலும் அரசியல் அதிகாரம் அதனை சீர்குலைத்த வரலாறு உள்ளது. சீர்குலைத்தது மாத்திரமல்ல, அந்த விசாரணைகளை முன்னெடுத்த அதிகாரிகளை பின்தொடர்ந்து பழிவாங்கும் கலாசாரமும் எமது நாட்டில் உருவாகியிருந்தது. முறையாக கடமைகளை நிறைவேற்றுதல் பழிவாங்குவதற்கான காரணமாக அமைந்த வரலாறு இருந்தது. எமது அரசாங்கத்தின் கீழ் அத்தகைய விடயங்கள் இடம்பெறாது என்பதை நான் உங்களிடம் உறுதியளித்து கூறுகின்றேன். உங்களது கடமையை தாய் நாட்டிற்காக, எமது நாட்டு மக்களின் பாதுகாப்பிற்காக பயன்படுத்துங்கள். நீங்கள் அச்சமின்றி முன்னோக்கி வாருங்கள். இந்த குற்றங்கள் அல்லது கொலைகள் பதினைந்து வருடங்கள் கடந்தால் சுத்தப்படுத்தப்படும் என்ற கருத்தை உருவாக்க முயற்சிக்கின்றனர். இல்லை, எவ்வித கொலைகளும் காலத்துடன் தூய்மையாக்கப்பட மாட்டாது. குற்றங்கள் எதுவும் காலத்துடன் மண்ணுக்குள் புதையென்று செல்ல இடமளிக்க தேவையில்லை. ஆகவே குற்றத்திற்காக வழங்க வேண்டிய தண்டனையை எப்போது புரியப்பட்டது, எங்கு நடந்தது என்ற பேதமின்றி வழங்குவதற்கு எனது அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படுகிறது என்பதை நான் உங்களுக்கு கூற விரும்புகிறேன். சில குற்றங்கள் இரண்டரை தசாப்தங்களை விட பழமையானவை. தேவையான சாட்சியங்கள் பெரும்பாலும் அளிக்கப்பட்டுள்ளன. கண்டுபிடிக்கப்பட்ட சாட்சியங்கள் காலத்துடன் வயதாகியுள்ளன. ஆகவே அந்த விசாரணைகள் கடினமானவை என்பதை நாம் அறிவோம். சில குற்றவாளிகள், சில கொலையாளிகள் காலத்துடன் தமது குற்றத்தை மறைத்துக் கொள்ளலாம் என நினைக்கின்றனர். சாட்சியங்கள் காலாவதியாவதன் ஊடாக தமது குற்றத்தை மறைத்துக் கொள்ளலாம் என நினைக்கின்றனர். நான் உங்களுக்கு கூறுகின்றேன், நீதியை நிலைநாட்டுவதற்கு காலம் எவ்வித தடையாகவும் அமையாது. ஆகவே தற்போதைய போலீஸ் மா அதிபருக்கும் உயர் விசாரணை அதிகாரிகளுக்கும் பாரிய பொறுப்புள்ளது. அந்த பொறுப்பிற்காக நாட்டு மக்கள் உங்களை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நன்கு நினைவிற்கொள்ளுங்கள்.
බලාගෙන ඉන්න බව හොඳට මතක තබා ගන්න.
ஒரு வருடத்திற்குள் போலீசார் அடைந்துள்ள முன்னேற்றம் தொடர்பாக போலீஸ் மாதிபர் இதன்போது தெளிவுபடுத்தினார்.
මේ වසර තුළදී පහත සඳහන්
இந்த வருடத்தில் நாம் கீழ்காணும் பெறுபேறுகளை அடைந்துள்ளோம். போதைப்பொருள் சுற்றி வளைப்புகளின் போது ஆயிரத்தி நானூற்றி பதினாறு கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளும் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு கிலோகிராம் ஹெரோயினும் பன்னிரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ரெண்டு கிலோகிராம் கஞ்சாவும் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஒன்பது வேறு போதைப் பொருட்களும் மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்ட போதைப்பொருள் மாத்திரைகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இன்று வடமாகாணத்தில் கடற்படையினரின் ஒத்துழைப்புடன் எழுநூற்றி இருபது கிலோகிராம் கஞ்சாவை கைப்பற்றுவதற்கு போலீசாரால் முடிந்துள்ளது. அத்துடன் இந்த ஆண்டு துப்பாக்கிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள், கை துப்பாக்கிகள் உள்ளிட்ட ஆயிரத்தி அறுநூற்றி பன்னிரண்டு சட்டவிரோத துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. வெளிநாடுகளில் இருந்தவாறு குற்றங்களை வழிநடாத்திய திட்டமிட்ட குற்றச்செயலில் ஈடுபடும் பதினேழு குற்றவாளிகள் இதுவரை இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளனர். இதில் குறிப்பிடத்தக்க திருப்பு முனையாகவும் மிகப்பெரிய வெற்றியாகவும் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் ஐந்து குற்றவாளிகள் சர்வதேச போலீசாரின் ஒத்துழைப்புடன் ஒரே சந்தர்ப்பத்தில் கடந்த வாரம் கைது செய்யப்பட்டதை நான் கருதுகின்றேன். குற்றம் மற்றும் வன்முறை தொடர்பிலான அச்சம் இல்லாமல் நம்பிக்கையுடன் வாழக்கூடிய அமைதியான சூழலை உருவாக்குவதே போலீசாரின் நோக்கமாகும். இந்த நோக்கை நடைமுறைப்படுத்துவதற்காக எவ்வித அரசியல் அல்லது வேறு அழுத்தங்கள் இல்லாமல் கடமையை நிறைவேற்றுவதற்கு போலீஸ் மா அதிபர் என்ற வகையில் நான் முதல் Sri Lanka போலீசில் உள்ள கனிஷ்ட அதிகாரி வரை அனைவருக்கும் இன்று அரசாங்கம் சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுத்துள்ளது.
රජය සලසා දී තිබෙනවා.
இதேவேளை நூற்று ஐம்பத்தி ஒன்பதாவது போலீஸ் தினத்தை முன்னிட்டு புதிய போலீஸ் தலைமையகம் இன்று காலை திறந்து வைக்கப்பட்டது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, போலீஸ் மாதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரி உள்ளிட்டவர்கள் இதில் பங்கேற்றிருந்தனர். சமய தலைவர்களின் ஆசையுடன் புதிய போலீஸ் நிலையம் திறந்து வைக்கப்பட்டது.
மனிதகுலம் மீண்டும் தீர்மானமிக்க கட்டத்தை அடைந்துள்ளதாக சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் தெரிவிக்கின்றார். பீஜிங்கில் நடைபெற்ற சீன மக்கள் யுத்த வெற்றி கொண்டாட்டத்தில் பங்கேற்ற போதே அவர் இதனை தெரிவித்தார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின், வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜோங் உன் ஆகியோர் இந்த யுத்த வெற்றி கொண்டாட்டத்தில் பங்கேற்றிருந்தமை உலகத்தின் கவனத்தை ஈர்த்தது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற ஜப்பானிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான போர் மற்றும் இரண்டாம் உலகப் போரின் முடிவின் எண்பதாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் சீன பொதுமக்கள் யுத்த வெற்றி கொண்டாட்டம் இன்று பீஜிங் நகரில் நடைபெற்றது. தியமின் சதுக்கத்தில் பிரகாசமான எதிர்காலத்துக்கான அமைதி எனும் துணிப்பொருளில் இந்த யுத்த வெற்றி கொண்டாட்டம் நடைபெற்றது. வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜோங் உன்னுடன் அவரது மகளான கிம் ஜூ இந்த யுத்த வெற்றி கொண்டாட்டத்தில் பங்கேற்றமை உலகத்தின் கவனத்தை ஈர்த்தது. பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாப் ஷெரீப், ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஷ்கியன், அசர்பைஜான் ஜனாதிபதி இல்ஹாம் அலியேவ், ஸ்லோவேக்கியா பிரதமர் ரோபர்ட் பீகோ, வியட்நாம் ஜனாதிபதி லுவாங் குவாங் உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட சர்வதேச நாடுகளின் தலைவர்களும் இந்த யுத்த வெற்றி கொண்டாட்டத்தில் பங்கேற்றனர். அறுபத்தாறு வருடங்களின் பின்னர் வடகொரிய ஜனாதிபதி ஒருவர் சீன இராணுவ அணிவகுப்பில் பங்கேற்றுள்ளவை சிறப்பம்சமாகும். சீனாவின் சக்தி வாய்ந்த டி எஃப் ஃபைவ் சி அணு ஆயுத ஏவுகணை, போர் விமானங்கள், நூற்றுக்கணக்கான அதிநவீன ஆயுதங்கள் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட நவீன போர் விமானங்களை சீனா இதன்போது காட்சிப்படுத்தியது. நீருக்கு அடியில் செயற்படும் ட்ரோன்கள், லேசர் ஆயுதங்கள் மற்றும் நவீன ரோபோ சாதனங்களையும் சீனா காட்சிப்படுத்தியது.
Has also continuously strengthened itself by reinforcing the primacy.
சீன மக்கள் யுத்த வெற்றி கொண்டாட்டத்தின் எண்பதாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு எண்பது துப்பாக்கி வேட்டுகள் தீர்க்கப்பட்டதுடன் பத்தாயிரம் இராணுவ வீரர்களின் பங்கேற்புடன் இராணுவ அணிவகுப்பும் நடத்தப்பட்டது.
Father of the P L A is marching toward us.
சுமார் எழுபத்தி இரண்டு நிமிடங்கள் நீடித்த இந்த இராணுவ அணிவகுப்பு சீனாவின் இராணுவ விமானப்படை மற்றும் கடற்படையின் சக்தியை வெளிப்படுத்தியதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
All my fellow Chinese across the
尊
敬的
மனித குலத்தை பாதுகாப்பதற்கும் உலகத்தின் அமைதியை நிலைநாட்டுவதற்கும் சீன மக்கள் மகத்தான தியாகங்களை செய்துள்ளனர். மனித குலத்தின் தலைவிதி ஒன்றுடன் ஒன்று இணைக்கப்பட்டுள்ளதாகவும் உலக நாடுகளும் மனித இனங்களும் சமத்துவம், நல்லிணக்கம், அமைதியான சகவாழ்வு மற்றும் பரஸ்பர ஆதரவு மூலம் மாத்திரமே பரஸ்பர நன்மைகளை அடைய முடியும் எனவும் வரலாறு எமக்கு எச்சரிக்கை விடுக்கிறது. அமைதி அல்லது போர், பேச்சுவார்த்தை அல்லது மோதல், வெற்றி அல்லது தோல்வி என பல மோதல்களை மனித இனம் தற்போது எதிர்கொள்கின்றது. அனைத்து நாடுகளையும் சேர்ந்த மக்களுடன் இணைந்து மனித குலத்திற்கு அமைதியான எதிர்காலத்தை உருவாக்க நாம் திட சங்கல்பம் பூண்டுள்ளோம். வரலாறு கடந்த காலத்தை ஏற்றுக்கொண்டு எதிர்காலத்திற்கு உதவிகரம் நீட்டுகிறது. சீனாவின் மிகப்பெரிய மறுமலர்ச்சியை யாராலும் ஒருபோதும் நிறுத்த முடியாது. மனித குலத்தின் அமைதி மற்றும் வளர்ச்சியின் உன்னத இலக்கை அடைவதற்கு எமது மறுமலர்ச்சி உறுதி பூண்டுள்ளது.
全国政协。
The National Committee of
சீனா, ரஷ்யா மற்றும் வடகொரிய ஜனாதிபதிகள் மூவரும் ஒரே சந்தர்ப்பத்தில் சந்தித்துக் கொண்ட முதல் சந்தர்ப்பம் இதுவாகும். இதனால் இந்த யுத்த வெற்றி கொண்டாட்டம் சர்வதேச ஊடகங்களின் கவனத்தை ஈர்த்திருந்தது. இதேவேளை இந்த வெற்றி கொண்டாட்டம் சீனாவால் செய்யப்பட்ட சூழ்ச்சி என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விமர்சிக்கின்றார். மேற்கோள் ஆரம்பம்.
நட்பற்ற சர்வதேச படையெடுப்பாளமிருந்து சீனா விடுதலை பெறுவதற்கு அமெரிக்கா அளித்த மகத்தான ஆதரவை சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் நினைவு கூறுவாரா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. இரண்டாம் உலகப் போரை வெற்றி கொள்வதற்கு அமெரிக்கா பாரிய பிரயத்தனங்களை செய்தது. அதேபோன்று ஆயிரக்கணக்கான அமெரிக்கர்கள் உயிரிழந்தனர். அவர்களின் துணிச்சல் மற்றும் தியாகத்துக்காக உயிரிழந்தவர்களுக்கு மரியாதையும் நினைவு சின்னங்களும் கிடைக்கும் என்று நம்புகின்றேன். ஜனாதிபதி ஷி ஜின்பின்னுக்கும் சீன மக்களுக்கும் சிறந்த மற்றும் நீடித்த கொண்டாட்ட நாளாக இந்த நாள் அமையட்டும். அவர் ஐக்கிய அமெரிக்காவுக்கு எதிராக சூழ்ச்சி செய்யும் பொழுது விளாடிமிர் புட்டினுக்கும் கிம் ஜோங் உம்முக்கும் எனது வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும்.
உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இத்தாலி வெளிவிவகாரம் மற்றும் சர்வதேச ஒத்துழைப்பு பிரதி அமைச்சர் மரியா ட்ரிபோடி இன்று நாட்டுக்கு வருகை தந்தார்.
இத்தாலியின் வெளிவிவகாரம் மற்றும் சர்வதேச ஒத்துழைப்பு பிரதி அமைச்சர் மரியா ட்ரிபோடி ஐந்தாம் திகதி வரை நாட்டில் தங்கியிருப்பார். பத்து வருடங்களின் பின்னர் இத்தாலியிலிருந்து இலங்கைக்கு வருகை தந்துள்ள உயர்மட்ட அதிகாரி இவர் என வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத்தினை மரியா ட்ரிபோடி சந்தித்து கலந்துரையாடவுள்ளார். இந்த விஜயத்தின் போது அரசியல் ஆலோசனை பொறிமுறையை உருவாக்குவது தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் கைச்சாத்திடப்படவுள்ளது.
மாளிகாவத்தையில் இன்று காலை நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குழுக்களுக்கு இடையிலான மோதல் என போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கி பிரயோகத்தில் காயமடைந்த வாகன உதிரிப்பாகங்கள் விற்பனை நிலைய ஊழியர் தொடர்ந்தும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்.
மாளிகாவத்தையில் உள்ள ஒரு கடையில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு அங்குள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இருவர் துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதுடன் டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கியை பயன்படுத்தி குறித்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றார்.
Case file.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் டாக்டர் ராஜித சேனாரத்ன இன்று முற்பகல் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அண்மையில் பிறப்பித்த உத்தரவுக்கமைய வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர் அழைத்துச் செல்லப்பட்டிருந்தார்.
கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தின் மணல் அகழ்வு செயற்திட்டம் ஒன்றை கொரிய நிறுவனம் ஒன்றுக்கு வழங்கியதன் மூலம் அரசாங்கத்திற்கு இரண்டு கோடி ரூபாவுக்கும் அதிக நட்டத்தை ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் நீதிமன்றத்தை தவிர்த்து செயற்பட்டு வந்த ராஜித சேனாரத்னவை கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நீதிமன்றில் ஆஜர்படுத்திய பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். அன்றைய தினம் சுற்றுச்சூழல் மதிப்பீட்டு அறிக்கைகளை கோராமலும் அமைச்சரவையின் ஒப்புதல் இல்லாமலும் ராஜித சேனாரத்ன தொடர்புடைய திட்டத்தை கொரிய நிறுவனத்திற்கு வழங்கியதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சேனாரத்ன ஆணைக்குழுவின் முன் ஆஜராகி இன்று வாக்குமூலம் வழங்க வேண்டும் என ஆணைக்குழு நீதிமன்றத்திடம் வேண்டுகோள் விடுத்தது. எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் ஆணைக்குழுவின் கோரிக்கையினை அடுத்து ஆணைக்குழுவில் முன்னிலையானார்.
Case file.
முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பிலவினை கைது செய்வதற்கான தயார்படுத்தல்கள் இடம்பெறுவதாக கூறி பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் மத்திய செயற்குழு உறுப்பினர்கள் சிலர் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவினை சந்தித்த போது தெரிவித்துள்ளனர். எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது.
ඔබ දන්නවා මේ වෙද්දිත් උදය Gammanpila මැතිතුමාව
I C C P R சட்டத்தின் கீழ் உதய கம்மன்பிலவை கைது செய்வதற்கான சில ஏற்பாடுகள் உள்ளன என்பதை நீங்கள் அறிவீர்கள். எனவே எதிர்க்கட்சித் தலைவருக்கு தெரிவிப்பது மிகவும் முக்கியமானது என நம்புகின்றோம். ஏனெனில் அரசாங்கத்தின் திறமையின்மையை மறைக்கவும், மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறும் போது அரசாங்கத்தை விமர்சிப்பவர்களை மௌனமாக்கவும், அதனை சுட்டிக்காட்டுபவர்களை அமைதியாக்கவும் இந்த அரசாங்கம் மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் தொடர்பில் நாம் எமது முழுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்துவோம்.
කරගන්න බැරුව ආණ්ඩුවේ යම් අඩුපාඩු දැක්කම ඒ විවේචනය කරන ඒ අඩුපාඩු පෙන්වලා දෙන තර්ක නිශ්ශබ්ද කිරීමට මේ ආණ්ඩුව ගෙන යන ක්‍රියාමාර්ගය පිළිබඳව අපි අපේ සම්පූර්ණ විරෝධතාවය ප්‍රකාශ කරන
එතකොට දැන් මේ තර්ක ශාස්ත්‍ර දාලා නීති තර්ක වලින් කලප මේ පුද්-, මේ පුද්ගලයෙක් මේ උදය ගම්මන්පිල මහත්මයා කොහෙද දැන් මේ හැංගිලා කොහෙද ඉන්නේ? කොහෙද හැංගිලා ඉන්නේ?
හැඟීම නෙමෙයි මහත්තයා.
உண்மையில் அவர் ஒளிந்து கொள்ளவில்லை, உயர்கல்விக்காக வெளிநாடு சென்றுள்ளார்.
උසස් අධ්‍යාපන කටයුතු ගත වෙලා ඉන්නේ.
එතුමා කවදද ලංකාවට එන්නේ? දැන් සතියකට සැරයක් මාධ්‍ය සාකච්ඡාවක් තිබ්බා. දැන් ඒවත් නෑ.
ලබන
அடுத்த வாரம் நிச்சயமாக நாட்டுக்கு வருவார். செப்டம்பர் பத்தாம் தேதி தன்னுடைய உயர்கல்வியை தொடர்வதற்காக அவர் வெளிநாட்டில் இருக்கின்றார்.
සඳහා.
முன்னாள் அமைச்சர் உதயகம்மன் பில மீதான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்திருந்தது. ஊடக சந்திப்பின் போது உதயகம்மன் பில தெரிவித்த கருத்து தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டிற்கமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளது. குறித்த விசாரணைகள் சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் சட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படுகின்றன.
Case file.
இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாசவினை லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு விசாரணை ஆணைக்குழுவுக்கு அழைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கிடைத்த முறைப்பாட்டுக்கமைய மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளுக்காக அவர் அழைக்கப்படவுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் சிறிகொத்தா கட்சி தலைமையகத்தை அரசு நிதியில் அபிவிருத்தி செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பாகவே எதிர்க்கட்சித் தலைவருக்கு எதிராக முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை சஜித் பிரேமதாச இரண்டாயிரத்து பதினெட்டு மற்றும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுகளில் நிர்மாண பணிகளை ஆரம்பித்து இடைநடுவில் கைவிட்ட கிளிநொச்சியில் சில வீடமைப்பு திட்டங்களை நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு பிரதேச அமைச்சர் டி பி சரத் உள்ளிட்டவர்கள் இன்று பார்வையிட்டனர். கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட புன்னை நீராவி பகுதியில் நிர்மாண பணிகளை ஆரம்பித்து இடைநடுவில் கைவிடப்பட்ட சில வீடுகளின் இன்றைய நிலைமையே இது.
වැඩපිළිවෙලක් නැතුව තමන්ගේ ජනාධිපති සිහිනයට කරපු වැඩ මේක.
எந்த திட்டமும் இல்லாமல் தனது ஜனாதிபதி கனவுக்காக இதைத்தான் செய்திருக்கின்றார்.
මේ මේ ගෙවල් මේ විදිහට මේ ෆවුන්ඩේෂන් එහා පැත්තේ තියෙන ෆවුන්ඩේෂන් එක දාපු එක.
இந்த வீடுகளும் அவ்வாறுதான். இங்கு அத்திவாரமிடப்பட்டுள்ளது. அவர்கள் பணத்தை ஒதுக்கி பெரிய வீடுகளுக்கு அடித்தளம் அமைக்கின்றனர்.
ඉතින් මේවට මුදලක් වෙන් කරලා මේ වගේ විශාල ගෙවල් ප්‍රමාණයකට ෆවුන්ඩේෂන් දාගෙන යනවා.
மக்கள் மத்தியில் நம்பிக்கையை உருவாக்குகின்றார்கள்.
මිනිස්සුන්ට මේ අර බලාපොරොත්තු ඇති කරනවා.
ஆனால் அவர்கள் மக்களின் பிரச்சனையை தீர்ப்பதில்லை.
හැබැයි මිනිස්සුන්ගේ ප්‍රශ්න විසඳන්නේ නැහැ.
சஜித்தும் அவரது குடும்பத்தினரும் தொடர்ந்தும் அதைத்தான் செய்து வருகின்றனர்.
හැමදාම සජිත්ලා කරේ ඕක තමයි, බලාපොරොත්තු ඇති කරනවා.
அவர்கள் நம்பிக்கையை உருவாக்குகின்றார்கள், பின்னர் பிரச்சனைகளை தீர்க்கவில்லை.
බලාපොරොත්තු ඇති කරලා ඊට පස්සේ ප්‍රශ්න විසඳන්නේ නැහැ. දැන් දැනුත් එහෙමනේ හැමතැනම යනවා.
அவர் இன்னும் அப்படித்தான் செய்கின்றார்.
කොහේ හරි තැනක කවුරු හරි මිනිස්සු ටිකක් සූදානම් කරනවා.
ஒவ்வொரு இடங்களுக்கு செல்வார். அங்கு சிலரை தயார்படுத்தி வைத்திருப்பார்.
තමන්ගේ මන්ත්‍රීවරු ටික සූදානම් කරලා නගරයට ඇවිල්ලා ඊ වලට මිලක් නැහැ, අරකට මිලක් නැහැ, ගෙවල් හදලා නැහැ කියලා පොඩි වොයිස් කට් එකක් දෙනවා.
தனது எம்பிக்களை தயார்படுத்தி வைத்திருப்பார். ஒவ்வொரு இடங்களுக்கும் சென்று நெல்லுக்கு விலை இல்லை, அதற்கு விலை இல்லை, வீடுகள் கட்டப்படவில்லை, மக்களுக்கு நியாயமான தீர்வுகளுக்காக உழைக்கவில்லை என்று சிறிய வாய்ஸ் கட் வழங்குவார்.
අර අර තමන්ගේ පැවැත්මට වැඩ කරනවා මිසක මූලසාර ජනතාවගේ විසඳුම් සඳහා වැඩ කරලා නැහැ.
சஜித் இந்த வீடுகளை கட்ட எடுத்துள்ள முயற்சி மூலம் அதுவே தெரிகின்றது.
ඒක තමයි සජිත්ගේ මේ ගෙවල් හැදිල්ලෙන් අපිට පේන්න තියෙන්නේ. ඉතින් සජිත් මෙහෙම කරනවට වඩා ගෙවල් ප්‍රමාණය අඩු කරලා හරි සම්පූර්ණ කරා නම් මේ මිනිස්සුන්ගේ අවශ්‍යතාවය සම්පූර්ණ කරන්න තිබ්බ ක්‍රමානුකූලව.
நாட்டின் அடிப்படை சட்டத்தின் பிரகாரம் சஜித் அல்ல, தவறுகள் செய்த எந்த ஒரு தலைவரும் எதிர்காலத்தில் தண்டிக்கப்படுவார்கள். அது இந்த அரசாங்கத்தின் வேலை அல்ல, அது நாட்டின் அடிப்படை சட்டம்.
එහෙම නෙවෙයි මේ කරලා තියෙන්නේ. තමන්ගේ ඡන්ද ප්‍රෝග්‍රෑම් කරලා තියෙන ඒවයි ප්‍රතිඵල තමයි මේ ජනතාව භුක්ති විඳින්මින් ඉන්නේ.
நாட்டில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் போது அது பழிவாங்கும் செயல் என பலரும் பேச ஆரம்பித்துள்ளனர்.
රටේ මූලික නීතියට අනුව වරදවල් කරලා තියෙන ඕනෑම නායකයෙක්, සජිත් නෙවෙයි ඕනෑම නායකයෙක්ට ඉස්සරහදී නීතිය ක්‍රියාත්මක වෙනවා.
இது பழிவாங்கும் செயல் அல்ல. ஊழல் மோசடி இடம்பெற்றிருந்தால் அது தொடர்பில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும்.
ඒක මේ ආණ්ඩුවේ වැඩක් නෙවෙයි, රටේ මූලික නීතිය.
நாம் எதற்கும் அழுத்தம் விடுக்க மாட்டோம்.
එහා අපි බලපෑම් කරන්නේ නැහැ කිසිසේත්.
இதேவேளை நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சினால் பரந்தன் பகுதியில் நிர்மாணிக்கப்பட்ட வீடொன்று பயனாளிகளிடம் இன்று கையளிக்கப்பட்டது. இதன் பின்னர் பரந்தன் பகுதியில் மற்றொரு வீட்டுக்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வும் இடம்பெற்றது.
இதனிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரத்யேக இல்லத்துக்கு தீ வைத்த சம்பவம் தொடர்பான வழக்கை சட்டமாதிபரின் ஆலோசனைக்காக பரிந்துரைக்குமாறு கோட்டை நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது.
குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜே ஸ்ரீரங்கா, அன்ரு டிவோன் பெரேரா, மஞ்சு வத்தமுனி, ஷரின் விக்ரமசிங்க, தில்ருக் மதுசங்க, அஷான் சந்தீப், அன்வர் அலி, இந்திக பிரசாத் உள்ளிட்ட சந்தேக நபர்கள் திறந்த நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வீட்டுக்கு தீ வைத்த சம்பவத்தின் போது தீயணைப்பு பிரிவினரின் வாகனம் ஒன்றை உள்ளே நுழைய விடாமல் தடுத்தமையினால் அரசு ஊழியர்களுக்கு இடையூறு ஏற்படுத்தியதாக சந்தேக நபர்களுக்கு எதிராக குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. வழக்கு அடுத்த வருடம் ஜனவரி பதினான்காம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி காலிமுகத்திடலில் போராட்டக்காரர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பிலான வழக்கை சட்டமா அதிபரின் ஆலோசனைக்காக அனுப்பி வைக்குமாறு கோட்டை நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. அரசு சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தமை தொடர்பில் சந்தேக நபர்களுக்கு எதிராக பொது உடைமை சட்டத்தின் கீழ் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான மிலான் ஜெயதிலக, ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ, முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உள்ளிட்ட முப்பத்தேழு சந்தேக நபர்களுக்கு எதிராக குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வழக்கின் முப்பத்தேழாவது சந்தேக நபராக கைது செய்யப்பட்டு கடந்த தவணையின் போது பிணையில் விடுவிக்கப்பட்ட முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன், முன்னாள் அமைச்சர்களான ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ, மிலான் ஜெயதிலக உள்ளிட்ட முப்பத்தேழு சந்தேக நபர்கள் திறந்த நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தனர். நீதிமன்றத்தில் ஆஜராகாத இரண்டு சந்தேக நபர்களையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு பிடியாணை பிறப்பித்த நீதவான் நீதிமன்றம் வழக்கை எதிர்வரும் ஜனவரி மாதம் இருபத்தோராம் தேதி வரை ஒத்திவைத்துள்ளது.
பல வருடங்களாக மூடி வைக்கப்பட்டிருந்த வவுனியா விசேட பொருளாதார மத்திய நிலையம் இன்று திறந்து வைக்கப்பட்டது.
வவுனியா விசேட பொருளாதார மத்திய நிலையத்தை வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க இன்று திறந்து வைத்தார். சுமார் முன்னூறு மில்லியன் ரூபாய் செலவில் வவுனியா விசேட பொருளாதார மத்திய நிலையம் நிர்மாணிக்கப்பட்டிருந்தது. எட்டு வருடங்களுக்கு முன்னர் நிர்மாணிக்கப்பட்ட பொருளாதார மத்திய நிலையம் பொதுமக்களின் பாவனைக்கு கையளிக்கப்படாமல் இருந்த நிலையிலேயே இன்று திறந்து வைக்கப்பட்டது.
පාරිභෝගික ජනතාවට මේ උතුරේ තමන්ගේ සහෝදර ජනතාවගේ ගොවි ජනතාවගේ නිෂ්පාදනවල දෘෂ්ටිය ලබා දෙන්න, එහෙම නැත්නම් උතුරේ බඩු ටික දකුණට අරන් යන්න, දකුණේ බඩු ටික උතුරට අරන් එන්න අවශ්‍ය කරන මධ්‍යස්ථානයක් ලෙස, ඒ මෙහෙයුම් මධ්‍යස්ථානයක් ලෙස වවුනියාවේ ආර්ථික මධ්‍යස්ථානය ඉස්සරහට කටයුතු කරයි.
வடமாகாணத்தில் உள்ள விவசாயிகளின் உற்பத்திகளை வடமாகாணத்திலிருந்து தெற்குக்கு கொண்டு செல்வதற்கும் தெற்கில் உள்ள பொருட்களை வடக்குக்கு கொண்டு வருவதற்கும் தேவையான மத்திய நிலையமாக இந்த வவுனியா பொருளாதார மத்திய நிலையம் எதிர்காலத்தில் செயற்படும். இது ஒரு சிறிய நாடு. நாம் பேசும் மொழி சமயம் மூலம் பிரிய வேண்டிய நாடு அல்ல.
කටයුතු ආරම්භ කරන්න අපි
இது நாட்டின் அழகை போன்றே இங்குள்ள மக்களின் மனதும் அழகானது. இந்த அழகிய நாட்டில் தவறவிடப்பட்ட அழகை மக்களின் மகிழ்ச்சியில் அழகு போன்று மனங்களின் மகிழ்ச்சியையும் ஒன்றிணைத்து இந்த நாட்டை வளமான நாடாக மாற்றி மக்களுக்கு அழகான வாழ்க்கையை அமைத்துக் கொடுப்பதற்கு அரசாங்கம் முன்னெடுத்துள்ள பயணத்தில் அனைவரையும் ஒன்றிணையுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
සියලු දෙනාටම ආරාධනා කරමින් මම නවතිනවා.
පහුගිය කාලේ කතා බහට
புலம்பெயர்ந்தோருடன் இணைந்து இராணுவ வேட்டையை முன்னெடுத்துள்ளதாக எதிர்க்கட்சி குற்றம் சுமத்துகின்றது.
එකතු වෙලා කියලා විපක්ෂයේ කොටස්
පොලිමට හිරේ යමින් ඉන්න මේ විපක්ෂයේ ඉන්න අය දැන් කියා ගන්න දෙයක් නැතුව බේරාගනියෝ බේරාගනියෝ කියලා ජනතාවට කියන්න දැන් රණවිරු දඩයම.
வரிசையாக சிறைக்கு செல்லும் எதிர்க்கட்சியினர் கூறுவதற்கு எதுவுமின்றி மக்களிடம் என்னை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று கூறுவதற்காக இராணுவ வேட்டை முன்னெடுப்பதாக கூறுகின்றனர்.
අපි අහනවා කොහෙද එහෙම එකක් වෙලාද?
எங்கு இவ்வாறான செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டது?
මොන මොන කෙනාද ආණ්ඩුව නීතිය පාවිච්චි කරලා හරි නීත්‍යානුකූලව හරි දඩයමක් කරන්නේ?
யாரை சட்டவிரோதமாக அரசாங்கம் கைது செய்தது? தங்களையும் அடுத்து சிறையில் அடைத்து விடுவார்கள் என்பதற்காக இவ்வாறு கூறுகின்றனர்.
නිසා මේ එන්නේ අනේ අපිවත් ඊළඟට දඩයම් කරයි, අපිවත් හිරේ දායි කියලා.
மக்களின் சொத்துக்களை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தியவர்கள் அனைவருக்கும் சட்டம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்றே வடக்கு மக்களும் தெற்கு மக்களும் மக்கள் ஆணையை வழங்கினார்கள்.
ඒ නිසා මහජන දේපළ අවභාවිතා කරපු සියලු දෙනාට නීතිය ක්‍රියාත්මක කරන්න අපිට මේ ජනතාවම දුන්නේ.
மக்கள் சொத்தை திருடிய, மக்கள் பணத்தை திருடிய அனைவருக்கும் சட்டம் நிலைநாட்டப்படும்.
උතුරේ ජනතාව දුන්නෙත් ඒකම, දකුණේ ජනතාව දුන්නෙත් ඒකම. ඒ නිසා ස්වාධීනව මේ රටේ නීතිය ක්‍රියාත්මක කරන්න ඉඩ හදලා තියෙනවා. ඒ නිසා කිසිදු රණවිරු දඩයමක් සිද්ධ වෙන්නේ නැහැ.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்தி நிறைவடைகின்றது. வணக்கம்.